எப்போ சப்பாத்தி சுட்டாலும் வர வரன்னு அட்டை மாதிரி ஆகிடுது, சாஃப்டாகவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி மடக்கு சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இல்லாத மாதிரி பிணைஞ்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துட்டு நல்லா எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக துவட்டு மாவு போட்டுட்டு மேலே ஒரு மடக்கு கீழே ஒரு மடக்கு, அதே மாதிரி சைடில் ரெண்டு மடக்கு மடக்கிக்கோங்க, நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி. இதுக்கப்புறமா ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் மேலாப்பில் தேய்ச்சி கல் சூடானதுமே நெவட்டின மாவை கல்லில் போட்டு இந்த மாதிரி ஒரு சைடு வரட்டி எடுங்க. ஒரு சைடு கொஞ்சம் புள்ளி புள்ளியாக செகப்பானதுமே இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் திருப்பி போட்டிங்கன்னா இந்த மாதிரி பூரி மாதிரி புஷ்ஷுன்னு எந்திரிச்சு வரும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இன்னொரு சைடும் வாட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தியை பொறுத்த அளவுக்கு மொத்தமே நாலு வாட்டி தாங்க திருப்பி போடணும். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வெறும் துவட்டு மாவு யூஸ் பண்ணி இதே மாதிரி சுடலாம். அதுவுமே எப்படின்னு அடுத்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.